திரு ராம்கி, இப்போ கேரளாவில் வந்து தொடர்ச்சியா இயற்கை பேரிடர்களினுடைய தாக்குதலுக்கு உள்ளாகிறது. அது சுந்தரராஜனும் சொன்னாங்க, அந்த மாநிலத்தினுடைய தன்மை அந்த மாதிரி. உண்மை பின்னணி அதுல என்னவா இருக்கு? எந்த இயற்கை பேரிடர்னாலும் மிக அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய மாநிலமாக கேரளா இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படை.
இல்லை, அவன் சொன்ன மாதிரி மேன்மேட் டிசாஸ்டர் தனி மனித தவறுகள் தான். ஆனால் அதை யாருன்னு நம்ம எப்படி ஃபிங்கர் பாயிண்ட் காட்ட முடியும்?
ம்
அது பண்ண முடியாது.
ம்
எந்த அரசையும் குறை சொல்ல முடியாது. ரெண்டு அரசுகள், காங்கிரஸ் இடதுசாரி கட்சிகள்லாம் மாறி மாறி வந்த போதும் அந்த சைடில் நிறைய ஆக்கிரமிப்புகள்லாம் இருந்தது.
ம்
இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிட்டு வந்தவங்க இன்றைக்கி போய் பார்த்தா எந்த அளவுக்கு மாற்றம், இடத்துல மாற்றம் இருக்குன்னு தெரியும்.
ம்
நான் வந்து ஒரு ஒரு அதாவது சில விஷயங்களை வந்து ஒத்தி போடுவதன் மூலமாகவே நமக்கு வந்து ஒரு சில நல்ல தீர்வுகள் கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.
ம்
அதாவது நீங்கள் எல்லா விஷயமும் பொறுமையாக தான் அணுகணும். அவசர அவசரமாக நீங்கள் சார் பாலகிருஷ்ணன் சொன்னார்ல, சைமல்டேனியஸாக ஒரு அப்ரூவல் வாங்குறதெல்லாம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்
இந்த தெஹ்ரி அணைக்கட்டுன்னு சொல்லிட்டு உத்தரகாண்டில் அது நே நேரு காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது.
ம்
ஆனால் ஐம்பது ஆண்டுகள் ஆனிச்சு அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு.
ம் ம்
மன்மோகன் சிங் காலத்தில் தான் அது திறக்கப்பட்டது. அதுக்கு என்ன காரணம்? டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்து ஃபண்டிங் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபண்டிங் இருக்குது, ரஷ்யா ஃபண்டிங் இருந்து எல்லாம் இருந்தது. நிறைய டெக்னிக்கல் இஷ்யூஸ் ஒவ்வொன்றையும் சார்ட் அவுட் பண்ணாங்க. ஏன்னா எல்லாருக்கும் யார் வந்து முடிவெடுக்கிறதுங்கிற ஒரு சிக்கல். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு நிலநடுக்கம் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஹெக்டர் தாண்டிடுச்சுன்னா நிச்சயமாக அந்த அணை வந்து கொலாப்ஸ் ஆகும், சுற்றி இருக்கிற மாநிலங்கள்லாம் மூழ்கி போகுங்கிற மாதிரியான ஒரு இது இருந்துச்சு. ஸோ அப்போ என்னன்னா யார் முடிவு எடுக்கிறது, ப்ரொசீட் பண்ணலாமா வேணாமா? அதற்காக வந்து அவங்க செலவழித்த தொகை வந்து பதினஞ்சு மடங்கு அதிகமானுச்சு. ஐம்பது ஆண்டுகள் ஆனிச்சு.
ம்
ஆனால் தொண்ணூத்தொன்னுல வந்து ஒரு நிலநடுக்கம் வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டுக்கு அப்புறமும் தாங்குது அப்படின்னு சொன்ன பிறகு தான் ஃபர்தராக ப்ரொசீட் பண்றாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக முடிவு எடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அந்த ஒரு ஆள் யார் எடுக்கிறார் அந்த முடிவு அப்படிங்கிற பெரிய விஷயம்.
சரி. ம்
ஏன்னா இது பல கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்
இன்னைக்கு தைரியம் அணைக்கட்டு வந்து ஒரு ஐந்து மாநிலங்களுடைய மின் தேவை பூர்த்தி செய்யுது.
ம்
ஆனால் அது கடந்து வந்த வரலாறு பாருங்க, எவ்வளோ ஒரு ஐம்பது ஆண்டுகள் டிலே. அப்போ அந்த ஐம்பது ஆண்டு டிலே ஆகும்போது நிறைய பேர் டிலே ஆயிடுச்சு டிலே ஆயிடுச்சு சொன்னாங்க, ஃபண்டு வேஸ்ட்டாக போயின்னு சொன்னாங்க. அப்போ இவர் சுந்தர்லால் பகுகுணா சிப்கோ இயக்கம் நடத்தி என்வரான்மெண்டல் ப்ரொடெஸ்ட்லாம் நடந்துச்சு.
ம்
ஆனால் இதெல்லாம் கடந்து தான் வந்தோம். இன்னைக்கு நம்ம ஒரு நிம்மதியாக இருக்கும். நாளைக்கு ஏதாவது நடந்தால் கூட நம்ம ஒரு ஒரு ஏன்னா எல்லாருடைய பங்களிப்பு இருக்குது அதில். ஒரு சிஸ்டம் வந்து அங்கே சரியாக செயல்பட்டு இருக்கு.
ம் ம் ஓகே, பாலச்சந்திரன் குறிப்பிடுறாங்க, சொல்லு.
காலம் எடுத்துக்கிட்டாலும் சரியாக எடுத்திருக்கு.
இல்ல, டெஹ்ரி டேம் எங்க சரியா இருந்துச்சு? அதுல கிராக் வந்தது மறந்து வச்சார்.
ம்
டெஹ்ரி டேம் எங்க சரியா இருந்தது? அதுல கிராக் வந்தது.
ம்
இல்லை, கிராக் இன்னைக்கு இன்றைக்கு இன்றைக்கு தேவை மின்சார தேவையை அதுதான் பூர்த்தி செய்யுது இன்னைக்கு.
இது எவ்வளவு பெரிய ஆபத்து?
ம்
அதாவது நான் எதுக்காக அந்த எக்ஸாம்பிள் சொன்னேன்னா, நீங்க அவசரப்பட்டு
டெஹ்ரி டேம் இருங்க, நமக்கு எது முக்கியம்? நமக்கு எது முக்கியம்?
ம்
இல்ல, நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, ஒரு விஷயத்தை பர்மிஷன் வாங்குறதுக்காக நீங்க
நமக்கு இல்ல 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 நமக்கு எது முக்கியம்?
ம்
இல்ல இல்லைங்க, இல்ல அதெல்லாம் இதுல முக்கியமான விஷயத்தை மிஸ் பண்றீங்க.
ம்
இப்ப மின்சார தேவையை பூர்த்தி பண்ணணும்னா இந்த மாதிரி டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் மின்சார தேவையை பூர்த்தி பண்ணுமா?
ம்
ஒரு சின்ன உதாரணம் கேட்கிறேன். பூட்டான்ல இருந்து இருபதனாயிரம் மெகாவாட் நம்மளால வாங்க முடியும் ஹைடல் ப்ராஜெக்ட்ல இருந்து. நேபாள்ல இருந்து எழுபதனாயிரம் மெகாவாட் நம்மளால வாங்க முடியும் ஹைடல் ப்ராஜெக்ட்ல இருந்து. நம்மளே ஹைடல் ப்ராஜெக்டை உருவாக்க முடியும், வின் ப்ராஜெக்டை உருவாக்க முடியும். ஏன் டேமுக்கு போறோம்?
இல்லை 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 இன்றைக்கு
அதனால இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விவாதங்களே இல்லை.
இல்லை இன்று இன்றைய காலகட்டத்தில் டனல் கட்டுவதும் சரி, அணை கட்டுவதும் சரி தவிர்க்க முடியாது. அது வந்து இன்றைய தேவை. ஆனால் அதை உடனடியாக அவசர அவசரமாக செய்வதில் தான் பிரச்சனை இருக்குது.
ம்
நீங்கள் ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வச்சு நிறைய விஷயங்களை
இல்ல, அது இன்றைய தேவையே கிடையாது.
ம்
இல்லை அது செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வைக்கணும்.
அது இன்றைய தேவையே கிடையாது.
அதற்கு வந்து
இல்ல, எல்லா ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்கு. கட்டின டன்னல்லாம் உடஞ்சி விழுதுங்கிறது ஒண்ணு.
ம் ம்
ஆனா இன்றைய தேவையே அது கிடையாது. சில டன்னல் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிக்கு கட்டிங் டவுன் the டிஸ்டன்ஸுக்கு தேவைன்னா அதுக்கு நீங்க சொல்ற மாதிரி எல்லா ப்ரீகாஷனும் வந்து அதை கட்டணும்.
ம் சரி.
ஆனா இன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து இதை விட்டால் வேறு இல்லைங்கிற நிலைமையா, ஆல்டர்னேட்டிவ் இல்லாததா?
ம்
இல்லை
ஓகே சரி
இப்படி கிடையாது.
இல்லை ஒரு நிமிஷம், இதில் நான் தேவையா தேவையில்லைங்கிற முடிவுக்கு வரவே முடியாது.
சரி. ம்
நான் அதெல்லாம் திரும்ப சொன்னேன், இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கிடையாது, இது ரொம்ப கிரேயான ஏரியா.
ம்
இதில் நம்ம என்ன செய்யணும், முடிந்த அளவு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் எந்த அளவு கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டுமோ அந்த கட்டுப்பாடை எதையும் பைபாஸ் பண்ணாம முறைப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்ரூவல் அந்த சிஸ்டத்தை சரி பண்ணால் மட்டும் தான் சரி செய்ய முடியும்.
ம்
இது ஓவரால் இது நம்ம ஏதோ கேரளாவில் நடந்த லேண்ட்ஸ்லைடுக்காக இல்லை, சார் சொன்ன மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை சுத்தமாக எல்லா தோட்டத்தில் இருக்க எல்லாத்துக்குமே இது அப்ளிகபிள் தான்.
ம் ம் ம்
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, முல்லை பெரியார் விஷயத்துல பேபி அணை வீக்கனா இருக்குது, அங்க இது பண்ணக்கூடாதுன்னு சொல்ற அதே கேரளா அரசு என்ன சொல்லுது, அந்த பக்கம் ரிசார்ட் கட்டுது, அங்க பார்க்கிங் என்னென்னமோ பண்றாங்க.
ம்
அப்ப அது அதை ஒரு பக்கம் ஊக்குவித்து கொண்டு, ஆனா இங்க பாருங்க அணை இதுனா இதனால எங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்ற ஒரு இரட்டை நடை வந்து எடுக்கிறாங்க அவங்க.
ம்
ஸோ இதெல்லாமே வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, நீங்க அரசியலா போனா அப்படி பார்க்கணும். நம்ம அரசியலா போனாலே பெரிய பெரிய சிக்கல் தான். இப்ப இப்ப இன்னைக்கு இது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பிவிடும்.
ம்
எனக்கு பெரிய கவலை என்னன்னா, நாளைக்கு நாளையிலிருந்து முல்லை பெரியார் பற்றி பேச்சுகள் ஆரம்பிக்கும்.
ம்
அதுதான் என்னுடைய பெரிய கவலை. இந்த இந்த விஷயங்களை வந்து நம்ம எப்படி அணுகணும்னா பொறுமையா, எல்லாத்தையுமே பொறுமையா டெக்னிக்கா ஒருத்தர் முடிவு எடுக்க முடியாது.
ம்
யாருமே வந்து ஒரு இந்த இந்த என்வரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க கிளியரன்ஸ் கொடுத்துட்டா அவங்க தான் பொறுப்பா அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்
ஃபண்ட் அலோகேட் பண்ணிட்டா
இல்ல, இதுல இதுல பாலச்சந்திரனும் குறிப்பிட்டாங்க, ஒருத்த சூழலியலாளர்கள் நீண்ட காலமாக ஒரு அபாயத்தை இப்படி பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த எச்சரிக்கையை மீறி சில ஆக்கிரமிப்புகள் தொடர்ச்சியா நடக்குது. இவ்வளவு பெரிய விபத்து, இவ்வளவு உயிரிழப்பை சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி தான் அது குறித்தெல்லாம் பேசுவோம், அதுக்கு பிறகாகத்தான் கொள்கை முடிவு குறித்து பேசுவோம் அப்படின்னு எடுக்கக்கூடிய நடவடிக்கை அது பலனில்லாத நடவடிக்கை தானே.
இல்ல, சூழியலாளர்கள் வந்து பூவுலகின் நண்பர்கள் போல சிப்கோ இயக்கம் போல அவர்கள் அவர்கள் கடமையை சொல்றாங்க, எச்சரிக்கிறாங்க. ஆனா அதை வைத்து அதுக்காக நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா இது பல பேருடைய இணைந்து செய்யக்கூடிய விஷயம். அது இவர்கள் சொன்னதுனால நாங்க ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு யாரும் முடிவு எடுக்கலாம். அது மாதிரி ஏதாவது கேஸ் நீங்களே உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க.
ம்
அப்படி நடக்காது. ஏன்னா இது வந்து அதுக்கான காலத்தின் தேவை இருக்கிறது. நான் சொன்ன காலத்தின் தேவை இருக்கு, அதை மறுக்க முடியாது.
ம் ம்
ஆனா அதே நேரத்தில் அதுக்கு நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வச்சு ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு பொதுமக்களுடைய பொதுவான கருத்தா இருக்கும்.
ம் சரி, ஓகே. திரு மதுக்கூர் ராமலிங்கம், இங்க அரசு அப்படின்னா நீங்க அது காங்கிரஸ் அரசா இருக்கட்டும், நீங்க சொன்ன இடதுசாரி அரசாகட்டும், எந்த அரசாக இருந்தாலும் இப்படி ஒரு அதீதமாக பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. அந்த மாநிலத்துல நம்ம ஒரு நிலைமைக்கு மேல அந்த மாநிலத்தை நம்ம எதுவும் வேற எதுவும் செஞ்சிட முடியாது அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடு இருக்கிறது. அந்த கட்டுப்பாடை மீறியதுதான் இப்போ இவ்வளவு பெரிய பேரிடருக்கான காரணம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா?
இல்லை, கேரளாவினுடைய புவியியல் தன்மை என்பது தமிழ்நாடு போல பெரிய சமவெளி பகுதி என்பது கிடையாது. பெரும்பாலும் அதுக்கு பேரே மலைநாடுன்னு தான் சொல்கிறோம்.
ம்
அதற்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்பதிலேயும் அதில் இது ஏதோ இப்போது இருக்கிற அரசு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து எனக்கும் இல்லை.
ம் ம்
இப்போ முல்லை பெரியார் கூட சொன்னாங்க, அதில் உச்சநீதிமன்றம் சொன்னபடி நீர் தேக்கப்பட வேண்டும் அப்படி என்பது தான் தமிழ்நாட்டினுடைய சில சமயங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே ஒரு நிலைப்பாடு இங்கே ஒரு நிலைப்பாடு.
ம்
காவிரி பிரச்சனையில் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க.
ம் ம்
இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற அளவுக்கு நீரை தேக்கலாம்.
ம்
அதனுடைய அணையினுடைய பாதுகாப்பு பல்வேறான குழுக்களால், நிபுணர் குழுக்களால் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒன்று.
ம்
நீங்கள் இது கேரளா அரசினுடைய பிரச்சனை மட்டும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போது எளிது, இது இடது ஜனநாயக முன்னணி அரசு தான் இப்போ இருக்க காரணம் அப்படின்னு.
ம் ம்
ஆனால் தொடர்ச்சியாக இப்போ நண்பர் கூட சொன்னார் இல்லையா, இப்போ இந்த ஒரு லைஃப் ஸ்டைல் மாறி இருக்குது அப்படின்னு.
ம்
லைஃப் ஸ்டைல் மாறலை, மாற்றப்படுகிறது.
ம்
நீங்கள் இந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு நாம் பின்பற்றுகிற பொருளாதார கொள்கை, சுற்றுச்சூழல் கொள்கையும் பொருளாதார கொள்கையும் வேறு வேறு அல்ல.
ம்
ஏன் இதே தமிழ்நாட்டில் கூடங்குளம் அணு உலை பூங்கா அமைக்கக்கூடாது என்று மக்கள் போராடுறாங்க.
ம்
அவங்களுக்கு நம்ம என்ன முத்திரை குத்துறோம்? பயங்கரவாதிகள்னு முத்திரை குத்துறோம்.
ம்
அவங்கள வந்து ஏராளமான பொய் வழக்குகள் போடப்படுது. அதை மீறி தொடர்ச்சியாக அங்கே இரண்டாவது மின் திட்டம், மூன்றாவது மின் திட்டம் என்று போய்க்கொண்டே இருக்கிறார்கள். இதில் இப்போ நீங்கள் இப்போ இந்த சர்வதேச அளவிலான புவியியல் மாநாடுகளில் இந்தியா என்ன நிலைப்பாடு எடுக்குது, அதற்கான செலவை யார் ஏற்கணும்னு சொல்கிறாங்க, இப்படி வந்து பார்க்கணுமே தவிர, இப்போ நீங்கள் சொல்கிறது போல் கேரளாவில் இப்போ ஐயா கூட சொன்னாங்க, பாலச்சந்திரன் ஐயா, அதுபோல் வந்து அங்கே ரிசார்ட் கட்டுறாங்க அப்படின்னு.
ம்
அது யார் எதாக இருந்தாலும் தடுக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
ஆனால் இப்போ உடனடியாக இப்போ ஐயா கூட சொன்னாங்க, இன்ஜினியர் வந்து அந்த அது வந்து நேற்று காலையில் தான் பெரிய மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லி இப்போது இருக்கிற அரசை கைகாட்டுவது என்பது எளிது.
ம்
ஒரு கேள்விக்கு ஒரு எப்போ அந்த வந்து இந்திய வானியல் ஆய்வு மையம் எப்போ அந்த எச்சரிக்கையை கொடுத்தது?
ம்
இப்போ சுந்தர் சொல்லுகிறபடி அவங்க கொடுத்தாங்களா என்பதே கேள்விக்குறி.
ம்
கொடுத்தா அதுக்கான அவகாசம் என்ன இருந்தது என்பதெல்லாம் இதோடு சேர்த்து பார்க்கப்பட வேண்டும் என்பது தான்.
ம் ம்
அந்த கேரளா மட்டுமல்ல, இதே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் எவ்வளவு சுற்றுச்சூழல் கேட்டுக்காலாக இருக்குது. கொடைக்கானல் என்ன, ஊட்டி என்ன, பற்றி அது தனியாக.
ம் ம்
இது வந்து இதை கேரளத்தினுடைய வயநாடினுடைய பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த இந்திய நாடு அதனுடைய சுற்றுச்சூழல், ஒன்றிய அரசினுடைய கார்ப்பரேட்டுகளுக்கு எத்தனை தடவை சுற்றுச்சூழல் கொள்கையை எவ்வளவு வரைமுறை இல்லாமல் திருத்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
இதே நாடாளுமன்றத்தில் விவாதிக்காமலே கூட எவ்வளவு திருத்தங்களை செஞ்சிருக்காங்கிறதெல்லாம் சேர்த்து இப்போ உடனடியாக நம்ம பேசுறது என்ன, மீட்பு மற்றும் நிவாரணம்.
ம்.